ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்களை யாவருக்கும் அன்பின் நல் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை வெகு தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினான்கு வசனங்கள். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினான்கு. தியான வசனம் பதினான்காம் வசனம். நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு. அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமுமாக கீழ்பூசு. நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கொப்பேர் மரத்தை குறித்து ஒரு சில காரியங்களை கற்றுக்கொள்ள ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கிருபை புரிவாராக. இந்த கொப்பேர் மரத்தை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே பார்ப்போம் என்றால் ஒரே ஒரு முறைதான் அதனுடைய பெயர் வருகிறது. இந்த ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் மாத்திரம். இங்கே ஆண்டவருடைய கட்டளை சொல்லப்படுகிறது. நோவா அவனுடைய இஷ்டமாக, அவன் தனித்தவனாக அவன் இந்த கொப்பேர் மரத்தை அவன் தெரி தெரிந்தெடுக்கவில்லை. மாறாக ஆண்டவர் கொப்பேர் மரத்தை காட்டுகிறார். நீ கொப்பேர் மரத்திலே ஒரு பேழையை உண்டு பண்ணு என்று சொல்லுகிறார். ஆண்டவர் அந்த கொப்பேர் மரத்தை சிறப்பானதாக காண்கிறார், தனித்தன்மையுடையதாக காண்கிறார். ஆகையினாலே தான் அதை விரும்புகிறவராக அவர் அந்த மரத்தை தெரிந்தெடுக்கிறவராக இருக்கிறார். பேழையிலே உள்ள மிருகங்களும் அதில் உள்ள எட்டு பேரும் காக்கப்படுகிறார்கள். ஆண்டவருடைய திருவுள சித்தம் அது. அவர்கள் காக்கப்படுவதற்கு ஆண்டவர் தெரிந்து கொண்ட மரம் கொப்பேர் மரம். இது ஆண்டவராக தெரிந்தெடுத்த ஒரு மரம். எத்தனையோ மரங்கள் இருக்கின்றன. கேதுரு இருக்கிறது, ஒலிவ மரம் இருக்கிறது, அரச மரம் இருக்கிறது, எத்தனையோ மரங்கள் இருக்கிறது. ஆனாலும் தேவன் இந்த கொப்பேர் மரத்தை தெரிந்து கொண்டார். விசேஷதா விசேஷமானதாக கண்டார். பரிசுத்த யோவான் பதினைந்து பதினாறிலே நாம் பார்க்கிறோம், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தேவனற்றவர்களாக, தேவனுக்கு விரோதிகளாக, தேவனுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களாக, கடவுளற்ற மக்களாக நாம் இருந்தோம். தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். தேவன் நம்மை தெரிந்து கொண்டார்.
தேவனுடைய அன்புக்கும் தேவனுடைய அவருடைய மேலான கிருபைக்கும் உடையவர்களாக நாம் காணப்படுகிறோம். இதை மறந்து போகாதீங்க. நீங்களும் நானும் கொப்பேர் மரம், ஆண்டவருக்குரிய மரம், தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட மரங்கள். தேவன் தமக்கென்று தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆம், you are very special. நீங்கள் மிகவும் நேர்த்தியானவர்கள், நீங்கள் தனித்தன்மையுடையவர்கள். அருமையான சகோதரனே, சகோதரியே, நீ முதலாவது அதை உணர்ந்து கொள். ஆண்டவருடைய பார்வை கொப்பேர் மரத்திற்கு கிடைத்தது. எவ்வளவு விசேஷமான ஒரு காரியம் பாருங்கள். இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்கின்ற பொழுது, நல்லவர்களாக யோக்கியர்களாக இருக்கின்ற பொழுது, என்னையும் உங்களையும் ஆண்டவருடைய கண்கள் கண்டதே என்ன ஆச்சரியமான ஒரு காரியம். ஆம், என்னை காண்கிற ஒரு தேவன் உண்டு, என்னை காண்கிறவர் ஒருவர் உண்டு. அவர் என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருக்காக சிறப்பானதை செய்யும்படியாக என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். எத்தனையோ பேர் இருந்திருக்கலாம், ஆனால் நான் என் ஆண்டவருடைய பார்வையிலே பட்டிருக்கிறேன். என் ஆண்டவர் என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஒருவேளை பரிசுத்த வேதாகமத்திலே ஒரே ஒரு முறை தான் அவருடைய பெயர் வருகிறது. நான் ஒருவேளை பாப்புலராகாதவனாக இருக்கலாம், பிறராலே பாராட்டுதற்குரியவனாக இல்லாமல் இருக்கலாம், பலராலும் போற்றப்படக்கூடியாதவனாக நான் இருக்கலாம். ஆனால் என் ஆண்டவர் ஒரு முறை என்னை பார்க்கின்ற பொழுது, என் ஆண்டவர் என்னை அவர் தன்னுடைய கணக்கிலே வைத்திருக்கின்ற பொழுது, தன்னுடைய கவனத்திலே வைத்திருக்கின்ற பொழுது, தன்னுடைய சிந்தையிலே வைத்திருக்கின்ற பொழுது, இந்த உலகத்து மக்கள் என்னை எல்லாம் புறந்தள்ளினாலும் என் அப்பா அவனுடைய மனதில் நான் இருக்கிறேன், அவருடைய இருதயத்தில் நான் இருக்கிறேன், உன்னதமான மறைவிலே நான் இருக்கிறேன். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளை, you are special. நீ விசேஷமானவன், எனக்கு சொந்த ஜனமாக தெரிந்து கொண்டேன் என்பதாக ஆண்டவர் உன்னையும் என்னையும் குறித்து சொல்லுகிறார். ஆண்டவராகிய கர்த்தர் இஸ்ரவேலரை குறித்து சொல்லுகின்றதான வேளையிலே யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் என்னுடைய குமாரன், என் சிரேஷ்ட புத்திரன். அழுத்தமாக சொல்லுகிறார் ஆண்டவர், இஸ்ரவேல் என்னுடைய குமாரன். தம்பி தங்கச்சி, அருமையான ஐயா அம்மா, நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகள் என்று அறியப்படுவதில் எவ்வளவு மகிழ்ச்சி. ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிள்ளைகள், என் குமாரன், என் குமாரத்தி. இன்னைக்கு உலகத்தார் உங்களை கைவிடலாம். பெத்த பிள்ளைகள் நீ எனக்கு அப்பா இல்லை அம்மா இல்லைன்னு சொல்லி உதறி தள்ளலாம். ஒருவேளை உங்களை சாலைகளிலே ரோடுகளிலே நிறுத்தி இருக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக நீங்கள் கண்ணீரோடு வந்து கொண்டிருக்கலாம். கலங்காதீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் பிள்ளை, நீ என்னுடைய சேஷ்ட புத்திரன், நீ என்னுடைய குமாரன். அது மாத்திரமல்ல, உன்னை நான் என்னுடைய ஜனமாக சேர்த்துக் கொள்வேன், உன்னுடைய தேவனாயிருப்பேன்.
நீ எனக்கு சொந்த சம்பத்தாயும் இருப்பாய். நீ தான் என்னுடைய ட்ரெஷர், நீ தான் என்னுடைய பொக்கிஷம். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, கொப்பேர் மரம் தனித்து ஒரே ஒரு முறை சொல்லப்படுகிறது அதனுடைய பெயர். ஆனால் மீட்பின் காரியத்திலே மகா உன்னதமான நிலைக்குள்ளாக அது வந்தது என்று சொல்லி நாம் பார்க்கலாம். காரணம், என் ஆண்டவர் தெரிந்தெடுத்தார். என் ஆண்டவருடைய பார்வை எங்கே பட்டது? என் ஆண்டவருக்கு சொந்தமான மரமாக அது இருந்தபடியினாலே, அவர் விரும்பினபடியாக இருந்தபடியினாலே அந்த மரத்தினாலே பேழையை கட்டும்படியாக ஆண்டவர் சொல்லுகிறார். பெரிய காரியங்களை செய்ய முடியும், பெரிய காரியங்களை செய்ய முடியும். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் மக்கள் புகழ வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்க வேண்டாம். மனிதர்கள் பாராட்ட வேண்டும் என்று சொல்ல நாம் எதிர்பார்க்க வேண்டாம். எல்லாரும் என்னை குறித்து சொல்ல வேண்டும் என்று சொல்ல வேண்டாம். இங்கு யாரும் இந்த கொப்பேரை குறித்து சொல்லவில்லை. நோவா கூட ஆண்டவருக்கு ஆலோசனையாக இந்த கொப்பேர் மரத்தில் நான் வெட்டட்டுமா அல்லது கே கேதுரு மரத்தில் வெட்டணுமான்னு கேட்கல. மாறாக ஆண்டவர் பார்வையிலே கொப்பேர் மரம் வருகிறது, ஆண்டவருடைய கவனத்திலே வருகிறது. ஆண்டவர் விசேஷமாக அதை நேசிக்கிறபடியினாலே அதை பயன்படுத்தும்படியாய் சொல்லுகிறார், பயன்படுத்தும்படியாய் சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, நீ தேவனுக்கென்று தெரிந்தெடுக்கப்பட்டவன். நீ தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவன். நீங்களும் நானும் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருந்தால் அவரும் அவர் உங்களிடத்தில் என்னிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? அவருடைய பார்வையிலே காணப்பட்ட நீ, அவருக்கு சொந்தமாக அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நீ என்று எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன் என்பதாக சொல்லுகிறார். உன்னை அறிந்து உன்னை பேர் சொல்லி அழைத்த ஆண்டவர், கொப்பேர் மரமாக உன்னை தெரிந்து கொண்ட தேவன், அவர் உன்னை அறிந்திருக்கிறார். உன்னுடைய எல்லா காரியங்களையும் அறிந்திருக்கிறார். உள்ளும் புறம் அத்தனையும் என் ஆண்டவருக்கு மறைவானதல்ல, எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நீ அவரை அறிந்திருக்கிறாயா? நீ அவரை அறிந்திருக்கிறாயா? நீயும் நானும் ஆண்டவரை அறிந்திருந்தால் மாத்திரமே அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க முடியும். தேவனை அறியாதவன் தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியாது, செவி கொடுக்கவும் முடியாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளையே, ஆண்டவருடைய சத்தம் கேட்கிறவர்களாக காணப்படுகிறோமா? ஆண்டவருடைய சத்தத்திற்கு என்னுடைய செவிகள் திறந்திருக்கிறதா? இல்லை என்றால் இன்றே தானே ஆண்டவரிடத்திலே கேள், ஆண்டவரே என்னுடைய செவியை விருத்த சேதனம் பண்ணும் அப்பா என்று சொல்லி கேள். என்னுடைய செவிகள் அடைக்கப்பட்டிருக்கின்றன, அவைகளை திறந்துரும் திறந்தருளும் என்று சொல்லி கேள். ஆம், தேவன் அவருடைய சத்தத்தை நீ நானும் கேட்கும்படியாக நம்முடைய செவிட்டுத்தன்மைகள் அத்தனையும் அவர் நீக்க வல்லவராக இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க முடியாமல் என்னை தடம்புரளச் செய்கின்ற அத்தனை காரியங்களையும் ஆண்டவர் நிர்மூலமாக்கி என்னை அவருடைய சத்தத்திற்கு கேட்கும்படியான கிருபையை கொடுக்க போகிறார். இப்பொழுது என் காதுகளிலே கேட்பது என் தேவனுடைய சத்தம் மாத்திரம். இன்றைக்கு அநேக சத்தங்களால் நீ அறியப்படுகிறாயோ, அநேக சத்தங்கள் உன்னை ஆட்கொண்டிருக்கிறனவோ, அந்நிய சத்தங்களுக்கு நீ செவி கொடுத்து கொண்டிருக்கிறாயோ, தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடு. நீ தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறாய் என்றால் நீ ஆண்டவருக்கு பின் செல்கிறவனாக இருக்க வேண்டும். நீ ஆண்டவரை அறிந்தவனாக, ஆண்டவரால் அறியப்பட்டவனாக, ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறவனாக, நீ ஆண்டவருக்கு பின் செல்லுகிறவனாக இருக்க வேண்டும். அவர் தம்முடைய அடிச்சுவட்டை உனக்கும் எனக்கு வைத்து சென்றிருக்கிறார், அவரை பின்பற்றும்படியாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீயும் நானும் அவரை பின்பற்றி செல்லுகின்ற பொழுது உங்களுடைய என்னுடைய வாழ்வு பாதுகாப்புக்குள்ளாக இருக்கிறது. ஒருவனும் உன்னையும் என்னையும் அவருடைய கரத்திலிருந்து பிரிக்க முடியாது, பறித்து கொள்ள முடியாது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ சிறப்பான கொப்பேர் மரம். உன் ஆண்டவருடைய பார்வையிலே நீ இருக்கிறாய், ஆண்டவருடைய கரிசனையிலே இருக்கிறாய், ஆண்டவருடைய கவனத்திலே இருக்கிறாய். நீ அவரை அறிந்திருக்கிறாயா? அவர் உன்னை அறிந்திருக்கிறார். நீ அவரை அறிந்திருக்கிறாயா? நீ அவருக்கு பின் செல்லக்கூடியவனாக, அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவரை பின்பற்றுகிறவனாக இருக்கிறாயா? உனக்கும் எனக்கும் பாதுகாவல் உண்டு. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய பார்வையிலேயும் உம்முடைய கவனத்திலேயும் நாங்கள் இருப்பதற்காக உமக்கு நன்றி ராஜா. உலகம் எங்களை மறக்கலாம், எங்களை ஒரு முறை கூட கண்டுகொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் எங்கள் தேவனுடைய பார்வையிலே ஒரே ஒரு தடவை என் ஆண்டவர் என்னை காண்பீர் என்றால், இந்த கொப்பேர் மரம் ஒரே ஒரு முறை பரிசுத்த வேதாகமத்திலே இடம்பெறுகிறது. ஆண்டவரே, நீர் எங்களை காண்கிற பொழுது உம்முடைய இருதயத்தில் நாங்கள் இடம்பெறுகிறோம். உம்முடைய சத்தத்தை அறிந்தவர்களாக, உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவர்களாக, உம்முடைய சித்தம் செய்ய எங்களை பணிக்கிறவர்களாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எடுத்து பயன்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.